பட் இதில் எனக்கு என்ன கிடைக்கிது அப்படின்னா, இது ஒரு ஆறு சீப்புக்கு மேலே தான் கிடைக்கும். இது கற்பூரவள்ளி. ஸோ ஆறு சீப்புக்கு மேலே இது வரும். தோராயமாக நான் வந்து ஒரு கிலோ முப்பது ரூபாய்க்கு விற்கிறேன். ஸோ இது எனக்கு வந்து ஏழு கிலோ வந்தாலே ஏழு மூணு இரநூத்தி பத்து ரூபா எனக்கு வந்து ஒரு தாரோட காஸ்ட்டு. பட் செலவுன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு ஜீரோ தான். போன வருஷம் இந்த பாரம்பரிய விவசாயத்தில் நம்ம வாழை எப்படி பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாழை அடி வாழையாக தான் பண்ணிகிட்ருக்கோம். இந்த வாழை அடி வாழைன்றது இது இந்த தோட்டத்தில் ஒரு நான்கு நான்காவது கட்டை இது வந்து இருக்குது. ஜீரோ பட்ஜெட் ஃபார்மிங்கில் தான் பண்ணுறோம். பசுமாடு வச்சு அதனோட சாணத்தில் கோமியத்துலேயும் இருக்கக்கூடிய ஜீவாமிர்தம் மட்டுமே பயன்படுத்தி நம்ம விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இந்த வாழை மரம் நல்லா க காய்க்கும் போது என்ன பண்ணுவோம், மேலே தான் தாரை வெட்டுவோம், கீழே வெட்ட மாட்டோம். இது ஏன் அப்படி வெட்டுறோம் அப்படின்னா, அந்த தாரை நீங்கள் வெட்டிட்டு இந்த மரம் நிற்கணும். நிற்கும் போது இந்த மரத்துக்கு அடுத்த கன்று வரும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உழவு இல்லாத விவசாயம் தான். நம்ம உழவு பண்ணுறதில்ல, முதல் நடுறதோடு சரி. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, புஷ் கட்டர் வச்சு தான் கட் பண்ணுவோம். இந்த புஷ் கட்டர் வச்சு பண்ணும்போது இந்த ம மேலே பார்த்தீங்கன்னா அப்படியே மண் பூத்து இருக்கும் பாருங்கள். மண்ணும் பெண்ணும் ஒன்று. இந்த மண் வந்து வெயில் படக்கூடாது. அப்படி வெயில் பட்டுச்சுன்னா என்ன ஆகும், நிறைய புல்லு பூண்டு எல்லாம் வச்சு அது வந்து மூடாக்க ஆயிக்கும். அதை போய் நம்ம உழவு ஓட்டுறோம். நம்ம என்ன பண்ணுறோம், அதை வந்து புஷ் கட்டரில் பண்ணும்போது என்ன ஆகும்னா இந்த மாதிரி தூளாக இருக்கும். இடம்லாம் பாருங்கள். ஸோ இதில் மண் எப்படி இருக்கும்னா மண் பூத்து போயிருக்கும். நீங்கள் எல்லா இடத்துலையும் பார்க்கலாம், சரவு அப்படியே தான் வச்சுருப்போம். எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, சரவை அறுத்துருவாங்க. ஆனால் அந்த சரவை அறுக்கக்கூடாது. ஏன் அறுக்கக்கூடாது அப்படின்னா, இதனோட வெப்பத்தை தடுக்கிறது இந்த சரவு தான். இப்போ நார்மல் விவசாயி அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு ஏக்கருக்கு வந்து கன்று வந்து தொள்ளாயிரம் கன்று போடுவாங்க. உழவு ஓட்டணும், கன்று நடணும், அதுக்கப்புறம் அது களை மூணு களை நாலு களை போடுவாங்க. அதுக்கப்புறம் உரம் வைக்கிறாங்க. எல்லாம் பண்ணி அறுவடை பண்ணி முடிக்கும் போது என்ன பண்ணுவாங்கன்னா, வாழைக்கு இலைக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு மாதம் வச்சுட்டு கண்ணை வந்து பேத்து எடுத்துட்டு திரும்பி உழவு ஓட்டி தான் அடுத்த விவசாயம் பண்ணுவாங்க. இப்போ நமக்கு அந்த உழவுக்கு விவசாயத்துக்கு வேலையே கிடையாது. இது வந்து கடந்த நாலு வருஷமாக விவசாயத்தில் இது உழவு ஓட்டினதே கிடையாது. அவர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா செலவும் போக அவர் வந்து இரநூத்தம்பது ரூபா தார் விற்கிறாரு அப்படின்னா அவர் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறது ஒரு எழுபத்தஞ்சு ரூபாலோ எழுபதோ தான் இருக்கும். ஏன்னா இன்னைக்கு வந்து பெரிய லாபம் கிடையாது விவசாயிக்கு. பட் அவர் இவ்வளோ இரநூத்தம்பது ரூபாய்க்கு செலவு இரநூத்தம்பது ரூபாவில் வந்து பார்த்தீங்கன்னா மூணில் ஒரு பங்கு போட்டால் கூட அவருக்கு செலவு ரெண்டு பங்கு போயிடுது. ஆனால் எனக்கு எந்த செலவுமே கிடையாது. எனக்கு நான் இரநூத்தி பத்து ரூபாய்க்கு விற்றாலுமே என்னோட தார் வந்து இரநூத்தி பத்து ரூபாய்க்கு விற்று எனக்கு ஐம்பது ரூபா கூட செலவு கிடையாது. அப்போ நான் நூற்றம்பது ரூபா எடுக்கும் போது எனக்கு இதுதான் லாபமாக இருக்கும்.